ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பயங்கரமாக செம்மையாக அழுது தீத்துடுறாங்க. அப்படியே நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னுட்டு ஆகாசு எப்படி பறந்து மறந்து போகிற மாதிரி இருக்கே, அவர் போனதுக்கப்புறம் தான் கஷ்டமாக இருக்குன்னு தங்கச்சி தோளில் விழுந்து அழுகுறாங்க இல்லையா. அதுக்கப்புறம் அபி நினச்சி நினச்சி பார்க்குறாங்க, என்ன இது அக்கா இவ்வளோ லவ் பண்ணி அழுகுறாளே, இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது, எப்படியாவது சென்னைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மா கிட்ட போய் அப்பா கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்பா இனிமே நம்ம இங்கே இருக்க வேணாம்ப்பா, பாண்டியனால் இவ்வளோ தொல்லை நடக்குது, கண்டிப்பாக நம்ம இங்கே ஊருக்கு போயிடுவோம் சென்னைக்கு, உங்களுக்கும் வைத்தியம் பார்க்கணும், அதனால் நம்ம அங்கேயே போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அத்தை வீட்டுக்கே போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாண்டியன் சும்மா விட மாட்டான், தினம் தினம் ஒரு பிரச்சனை பண்ணுவான், அவனோட நம்ம போராட முடியாது, ஏன் இங்கே இருந்துட்டு கஷ்டப்படணும், உங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ணணும்ல, நெஞ்சு வலி இருக்குல்ல அப்படி இப்படிங்கிறாங்க. எப்படியோ அபி எல்லாத்தையும் மனசை மாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் அத்தைக்காரவங்களும் சரிண்ணே நம்ம எல்லோரும் போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இங்கெல்லாம் போட்டது போட்டபடி இருக்குது, நீ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு முதல்ல போ, அப்புறம் நாங்கள் வர்றோம் அப்படின்னு அபி அப்பா சொல்லிடுறாங்க. அதே மாதிரி கிளம்பிடுறாங்க ஊருக்கு, சென்னைக்கு போயிடுறாங்க. சென்னை வரவேற்கிறது தங்களை அன்புடன் அப்படிங்கிற மாதிரி அங்கே போயிடுறாங்க. சென்னைக்கு போனோன்னு தான் அப்படியே அபிக்கும் அணுவுக்கும் புத்துணர்ச்சி வருது, உடம்பு ஃபுல்லாக அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. அனு ஏதோ அரை மனசாக வர்ற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அத்தைக்கிட்ட, அத்தை நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அணுவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு வந்துட்டு ஏன்டி இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. ஏக்கா உன் மனசு சந்தோஷமாக இருக்குன்னு தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ அக்கா குட்டி பாசை மனசில் விரும்புகிறேன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ அவரை மனசில் ஃபுல்லாக வச்சுருக்கக்கா. என்ன அப்படி சொல்கிற, நீ அழுகையில எனக்கு தெரியும், நீ பேசாமல் இரு, நான் குட்டி பாஸ் இங்கே வருவாங்க, கண்டிப்பாக நீ குட்டி பாஸை பார்த்து பேசுனா தான் உனக்கு அதோடது தெரியும் அப்படிங்கிறாங்க. என்ன அபி சொல்கிற? ஆமாக்கா நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தது உனக்காக தான், இந்த அபியை பற்றி நீ என்ன நினச்சிட்ட, உன்னை நான் கண்டிப்பாக குட்டி பாஸோடு சேர்த்து வைப்பேன், உன் மனசில் ஃபுல்லாக குட்டி பாஸ் தான் இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நான் எப்படிக்கா விட்டு வைப்பேன்? அந்த டென்ஷன் பார்ட்டின்னு சொல்கிறோமே, அவரே தன்னோட தம்பிக்காண்டி எவ்வளோ இறங்கி வந்திருக்காரு பார்த்தியா, எப்படி இருப்பார் தெரியுமா அந்த மனுஷன், அவரே இவ்வளோ கீழே இறங்கி வந்து நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. நான் உன் கூட பிறந்தவக்கா, உன் மேலே உயிரை வச்சுருக்கேன், உன் லவ்வுக்கா நான் சும்மா விட்டுருவேனா அப்படிங்கிறாங்க. அப்படியே உடனே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பார்த்தா அங்கே ஆகாசம் வந்துடுறாங்க. ஆகாசம் வந்தோடனே அப்படியே அப்படியே சந்தோஷம் தாங்க முடியலை, நீங்கள் பேசிகிட்டு இருக்கா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு எஸ் ஆகி போயிடுறாங்க அபி. அதுக்கப்புறமா அணுவை பார்த்துட்டு என்னங்க இது, நான் கனவா நினவா, நான் கையை கிழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் நான் உங்களை தேடி வந்தேனே கோயம்புத்தூருக்கு, அதை விட இப்போ அப்போ உங்களை பார்த்ததை விட இப்போ உங்களை பார்க்குறேன் பாருங்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. கோயிலில் அந்தாண்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்தாண்ட எங்கிட்டு ராகவும் அபியும் பேச போயிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க அப்படின்னுட்டு அப்படியே ஆகாசுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நான் இப்போ தான் புதுசாக பிறந்த மாதிரி இருக்குங்க, வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி காதல் மழையை பொழியிறாங்க, கவிதையாக வர்ணிக்கிறாங்க. அனு அங்கே அப்படியே அழுகுறாங்க, கட்டிக்கிட்டு அழுகாத குறை மாதிரி அந்த அழுகு அழுகுறாங்க, என்னை மன்னிச்சிருங்கிறாங்க. சரி விடுங்க அனு, நம்ம உனக்கு நான் எனக்கு நீங்கன்னு இருந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டென்ஷன் பார்ட்டியும் ஐயோ அவங்களோட சேர்ந்து சேர்ந்து டென்ஷன் பார்ட்டின்னு வருது. நம்ம ராகவும் நம்ம அபியும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
குளத்தங்கரையில் தாங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்காங்களே, இன்னுமா பேசுவாங்க குட்டி பாசு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க போகிறாங்க. உடனே ராகவ், இங்கே பாரு, என்ன நீ கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்கையில அறிவு இல்லையான்னு மட்டும் கேட்டுறாதீங்க, ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சுங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆனாலும் இப்போ தான் பேச போயிருக்காங்க, பேசட்டும், உங்க மனசில் உள்ளதெல்லாம் கொட்டி தீக்கட்டும் உங்கள் அக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை அப்புறம் அத்தைக்கு டவுட் வந்துச்சுன்னு வைங்களேன், என்னடி கோயிலில் பண்ணீங்க அப்படின்னு அதுவே இங்கே தேடி வந்துடும், அது பிரச்சனை ஆயிடாதா, அப்புறம் இந்த மாதிரி பார்க்குறது கூட அப்புறம் முழுசாக பார்க்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறது சரிதான் அப்படிங்கிறார் ராகவ். சரின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. படிக்கட்டு தானே குளத்தங்கரையில் படிக்கட்டு அடுக்கடுக்காக இருக்குது. அதில் அபி முன்னாடி போகிறாங்க. அப்படியே சர்ருன்னு வழுக்கி விட்டு நீங்கள் எதிர்பார்த்த சீனு தான் அப்படியே கீழே சாயிறாங்க. நம்ம ராகவ் என்ன பண்ணுறாங்க, கையில் தாங்கி பிடிச்சிடுறாங்க. அப்படியே ஒரு கண்ணம் தன்னைத்தானே ரெண்டு பேருமே மறந்துடுறாங்க. பேத்தாஸ் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு பேக்ரவுண்டில். அப்படியே கண்ணை இமைக்காமல் ரெண்டு பேரும் அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் சொக்கி போய் பார்க்குறாங்க ராகவும் அபியும். அனுவும் ஆகாசும் லவ் சேர்றதுக்கு முன்னாடி இவங்க ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் அப்படியே லவ்வும் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும் ரெண்டு பேருக்கும். ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையை எடுத்துக்கிறாங்க. சேச்சா அப்படிங்கிற மாதிரி நம்ம போய் குட்டி பாசை போய் பார்க்கணும், சீக்கிரம் நான் ஊருக்கு உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும் அனு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. டே ஆகாஷ் வாடா, போதும் போதும்டா பேசுனது, அப்புறமா பேசிக்கலாம், வச்சது பேசுறது போதும், மிச்சம் வைங்க அப்படிங்கிறாங்க. அனு அப்படியே சிரிக்கிறாங்க. அப்படியே நாலு பேர் முகத்துலேயும் ரொம்ப சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. இந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குனே முரளி பையன் இங்கே வந்து குட்டையை கிளப்ப போகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.